ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக போராட்டம் நடத்திய இளைஞர்களும் மாணவர்களும் அவரது அரண்மனையில், அதாவது அவரது அலுவலகத்தில் புகுந்து அங்கிருந்த பொருட்களை சூறையாடி கொள்ளையடித்து சென்றார்கள். குக்கர் உட்பட தலகாணி, தலையணை உறை உட்பட அனைத்து பொருட்களையும் சூறையாடி கொள்ளையடித்து சென்று விட்டது இந்த கூட்டம். போராட்டம் மிகவும் வலுவடைந்த நிலையில் இருந்ததால் தான் இங்கிருந்து தப்பி சென்றார் ஷேக் ஹசீனா. இப்போது bangladesh இல் முகமது யூனிஸ் என்கிற ஒரு நபரை முன்னிறுத்துகிறது போராட்டக்காரர்கள் குழு. அவர் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நபராக பார்க்கப்படுகிறார். அவர் அவரைத்தான் அங்கே bangladesh இல் பிரதமராக அமர்த்தப் போகிறார்கள் என்கிற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியோ bangladesh இல் வன்முறை வெடித்த வண்ணம் இருக்கிறது. பல இடங்களில் கடைகள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி வன்முறை வெறியாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது போராட்டம் என்கிற பெயரில் ஒரு கூட்டம். bangladesh இப்போது மிகவும் நிலைகுலைந்து போயிருக்கிறது. சாதாரண மக்கள் வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாகிவிட்டார்கள். bangladesh இல் அதிக எண்ணிக்கையில் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அது முஸ்லிம் நாடாகத்தான் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. அங்கே இந்துக்கள் மிகவும் மைனாரிட்டியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்துக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்கள் நடந்த வண்ணமே இருப்பதாகவே பல்வேறு தகவல்கள் கூறுகிறது. எப்படி இருந்தாலும் ஷேக் ஹசீனாவை விரட்டி அடித்து விட்டது இந்த போராட்டக்காரர்கள் குழு. அங்கே அமைதி திரும்ப வேண்டும் என்றுதான் உலக நாடுகள் விரும்புகின்றன. இந்தியாவும் அப்படித்தான் விரும்புகிறது. ஆனாலும் இன்னும் அங்கே அமைதி திரும்பவில்லை. ஷேக் ஹசீனாவின் தந்தை முஜிபுர் ரஹ்மானின் சிலைகள் தகர்க்கப்பட்டு உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.